யோசுவா மூலமாய் ஆண்டவர் அற்புதம் செய்கிற போது ஆண்டவர் அவனை அழைத்த அழைப்பு, அவன் மேலே தேவன் வைத்திருந்ததான அந்த பரிசுத்த அபிஷேகம், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா நாளிலும் நீங்க யோசுவா முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிற போது ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன், நீ என்ன செய்யாதிரு, பயப்படாத, கலங்காத, நான் கூட இருந்து என்ன செய்வேன் எல்லா நேரங்களிலும். அப்போ ஆண்டவர் பாருங்க, யோசுவாவுக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அந்த வார்த்தை, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் மோசேயோடு கூட இருந்து என்ன செய்கிறதை பார்க்கிறோம், அநேக அற்புதங்களை செய்கிறார். மோசே மூலமாய் தேவன் செய்த பல அற்புதங்களிலே நீங்க பிரதானமா பார்த்தீங்கன்னு சொன்னா, அவன் செங்கடலை பிளக்கிறதான அந்த ஒரு இடம், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாய் இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அந்த வெளியே கொண்டு வருகிறதான அந்த முதல் படி செங்கடலை பிளந்து மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே நடத்தி கொண்டு வருகிறான். இதே காரியங்கள் இங்கே நீங்க யோசுவாவை பார்க்கிற போது, யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லும் போது சொல்லுகிறார், அவனை கொண்டு யோர்தானை தேவன் என்ன செய்தாரா, பிளக்கிறதை பார்க்க முடியும். யோர்தானை திறக்கிறார். யோர்தானை திறந்து இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ளே போகிறார்கள். ஏன் இந்த அற்புதம் என்று சொல்லுகிற போது பாருங்க, ஆண்டவர் சொல்றார், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் என்ன செய்யணும், அறியும்படிக்கு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் என்ன எதிர்பார்த்தான்னு சொன்னா, நான் யோசுவாவோடு கூட இருக்கிறேன் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் அறிந்து கொள்ள வேண்டும்? அப்பதான் அவர்கள் என்ன செய்வார்களா, அந்த யோசுவா என்கிற அந்த தலைவனுக்குரிய கனத்தை கொடுப்பார்கள். யோசுவா என்கிறதான அந்த தேவ ஊழியன் சொல்லுகிற அந்த வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுப்பார்கள் என்று ஆண்டவர் பாருங்க, இங்கே யோசுவாவை கொண்டு யோர்தானை திறக்கிறார். அது ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வை போல அல்ல. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பெரிய நதி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த யோர்தானை பிளக்கிற அனுபவங்களை இன்னொரு நாள் நாம் பார்க்கிற போது பார்க்கலாம், ஆச்சரியமா இருக்கும். ஏதோ ஒரு அந்த நீங்க மேப்பில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோடு போல இருக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த சரித்திர ஆய்வாளர்கள் எழுதுகிற போது இந்த காலகட்டங்களில் அவர் சொல்லும் போதே சொன்னாரு, அது சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த யோர்தான் இருந்தது. எப்பன்னு சொன்னா, அவர் ஆராய்ச்சி செய்கிறதான ஒரு சில வருஷங்கள், ஒரு நூறு இருநூறு வருஷங்களுக்கு முன்பதாக அவர் பேசுகிற போது அப்படியான காரியங்களை பேச, அப்போ ஆரம்ப காலங்களிலே அந்த யோர்தான் எப்படி இருந்திருக்கும்னு சொன்னா, அப்படியே ஒரு பெரிய நதியாய் பிரவாகித்து ஓடிக்கொண்டு இருந்தது.
ஒரு சாதாரண நதி அல்ல. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவன் அதை பிளக்கிற போது, அதை தடுத்து நிறுத்துகிற போது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் நின்ற இடத்திலிருந்து அந்த ஓடி வந்த தண்ணீர் என்ன செய்ததா, ஆதாம் என்கிறதான ஒரு பட்டணம் வரைக்கும் போய் நின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு எட்டு மைல் தூரங்கள். கர்த்தருக்கு மகிமை. அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அது எத்தனை அளவுக்கு ஓடி போய் திடீர்னு எல்லாம் ஸ்டக் ஆகுது. அப்படியே என்ன நடக்குன்னே தெரியல. ஓடிக்கொண்டு இருந்த நதி என்ன செய்யுது, இந்த பக்கம் அப்படியே வறண்டு கிடக்கிறது. ஆண்டவருக்கு மகிமையாக அற்புதங்கள். நான் உன்னை நடத்துகிறேன் என்பதை இந்த ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யோசுவா மூலமாய் தேவன் செய்கிற அற்புதங்கள் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இவைகளை அறிகிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யோசுவாவை அறிகிற போது அவர்கள் எதை அறிந்து கொண்டார்கள் சொன்னா, யோசுவாவோடு கூட இருந்த தேவனை அறிந்து கொண்டார்கள்.